Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம லீவில் இருக்க பசங்களுக்காகவே சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸ்பைசி ஃப்ரைடு vadapav, அதுவும் இதில் ப்ரெட்டு கூட பன்னீர் வச்சு நம்ம பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்கவே ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வடாபாவில் இந்த பன்னீருக்கு மசாலா நம்ம ரெடி பண்ணிவிடுவோம். ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்தாச்சு, 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர், 1/4 ஸ்பூன் சாட் மசாலா, 1 ஸ்பூன் கசூரி மேத்தி, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு தேவையான அளவு பார்த்து சேர்த்து இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது மசாலா ரொம்ப ட்ரையாக இருக்குனாக்கா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கிட்டு, இன்றைக்கி நான் 400 கிராம் பன்னீர் இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் இந்த திக்னஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம நல்லா இந்த மசாலாவில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம மேரினேட் பண்ணி வைக்க போகிறது கிடையாது. இதை மசாலா நல்லா எல்லாம் சுற்றி நம்ம தடவிட்டு இதை அப்படியே நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ப்ளெயினாக கூட நம்ம இந்த பன்னீரை இந்த ப்ரெட்டில் வச்சு நம்ம ஸ்டஃப் பண்ணி கூட பொரித்து எடுக்கலாம். ஆனால் அது டேஸ்ட்டு ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம மசாலா சேர்க்கும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ தோசை தவாவை சூடு பண்ணி அதில் எண்ணெயோ இல்லைன்னா வெண்ணெயோ அவங்க அவங்க விருப்பத்துக்கு சேர்த்து மசாலாவில் பெரட்டி எடுத்து அந்த பன்னீரையும் சேர்த்து ரொம்பவே சிம்பிளாக நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப முருகலெல்லாம் எடுக்கணும்னு வேண்டாம், இந்த அளவுக்கு போதும். கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்கட்டும். இப்போ நம்ம இதை இறக்கி அப்படியே ஆற வச்சுருவோம். டைம் ஆக ஆக அதுவே ரஃப் ஆகிடும். ஒரு ஃப்ரையிங் பேன் சூடு பண்ணியாச்சு. அதில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர், 1/4 ஸ்பூன் சாட் மசாலா, 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் கசூரி மேத்தி சேர்த்து இது நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுருவோம். இப்போ கூடவே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா அந்த மசாலாவோடு கலந்து விட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லா பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாவை சேர்த்து அதையும் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு, வதக்க போகிறதில்ல, மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நான் பன்னீர்லேயும் மஞ்சள் சேர்க்கலை, இதுலேயும் மஞ்சள் தூள் சேர்க்கலை. அது ஒரு தனி அதனோட ஸ்மெல்லு ஒரு மாதிரி ரா ஸ்மெல்லாக இருக்கும், அதனால் சேர்க்கல நான். தேவைப்படுறவங்க சேர்த்துக்கலாம். 2 கப்பு வேக வச்சு மசிச்செடுத்த உருளைக்கிழங்கையும் சேர்த்தாச்சு. அது 1 கப்பு தான், ஆனால் நல்லா அழுத்தி வச்சுருக்கு. நல்லா பொடி பொடியாக கட் பண்ணால் கொத்தமல்லி சேர்த்தாச்சு. இப்போ இறக்கி வச்சுருவோம். ஒரு மிக்சிங் பவுலில் மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். 1 கப்பு கடலை மாவு, 1/4 கப்பு அரிசி மாவு, 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 ஸ்பூன் ஓமம், 2 பிஞ்சு போல் குக்கிங் சோடா, 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து விஸ்கு வச்சு நல்லா ட்ரையாக மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றி கட்டிகள் இல்லாமல் நல்லா அடித்து கலந்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும் இந்த மேல் மாவு, பஜ்ஜி மாவு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி அதிகமும் ஆகிட வேண்டாம், ரொம்பவும் குறைச்சலாகவும் இருக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு போதும், அவ்வளோதான். இப்போ நம்ம ப்ரெட்டை ரெடி பண்ணிவிடுவோம். நல்ல ஷேப்பு மாறாமல் இருக்கிற ப்ரெட்டாக இந்த மாதிரி பார்த்து எடுத்துகிட்டு அந்த ஓரங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நசுங்கி போன மாதிரி இருந்தால் அது ஷேப்பே வந்து ஏடா கூடமாக வரும். அதனால் வந்து ஷேப் கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு 2 பீஸ் மட்டும் எடுத்து வச்சு அதில் ஒரு பக்கம் க்ரீன் சட்னி நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். இந்த பக்கமாக ரெட் சட்னி, அப்படி இல்லாட்டி டொமேட்டோ கெச்சப் எது இருக்கோ, இல்லாட்டி பீட்சா சாஸ் கூட நீங்கள் இதில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த சைடு நல்லா அடர்த்தியாக உருளைக்கிழங்கு மசாலா வச்சு அதை இந்த சைடும் அதே மாதிரி நல்லா அழகாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு இப்போ இதுக்கு நடுவில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்த பன்னீரையும் வச்சுட்டு இப்போ இதை அப்படியே அழுத்தி க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். மேலே இருக்க ப்ரெட்டு ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனாக்கா உங்களுக்கு அந்த வந்து அழுத்தம் கொடுக்கும்போது விரிசல் விழாது. ட்ரை ஆகிடுச்சுனாக்கா கண்டிப்பாக விரிசல் விழும். இந்த மாதிரி இப்போ நம்ம அந்த மேல் மாவில் ரொம்பவும் கேர்ஃபுல்லாக குயிக்காக நம்ம திருப்பி எடுக்கணும். 4 பக்கமும் மாவு படணும் அதில். அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து டோஸ்ட் ஆகி வரும். உள்ள மசாலாக்குள்ளே எண்ணெய் போகாத. இப்போ எண்ணெயில் ரொம்ப பொறுமையாக சேர்த்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் டைம் விட்டிங்கனாலும் அந்த மாவில் ஃபுல்லாக மாவு அப்சர்வ் ஆகி அப்படியே அந்த மேலே இருக்க ப்ரெட்டெல்லாம் வந்து ஊறி தனித்தனியாக போயிடும். அதனால் டக்குன்னு டிப் பண்ணிவிட்டு டக்குன்னு எடுத்துருங்க.
எண்ணெயில் சேர்க்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. ஒரு முறை ஒரே ஒரு ப்ரெட்டு தான் நம்ம சேர்க்க முடியும். இது பொரிஞ்சு வர்றதுக்கு ரொம்ப டைம் ஆகாது. ஏன்னா உள்ளே இருக்கிறது எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணி வேக வச்சு வதக்கி எல்லாம் எடுத்துட்டோம். இப்போ அந்த மேலே கடலை மாவு மட்டும்தான் பொரிஞ்சு வரணும். பாருங்கள், ரொம்பவே சூப்பரான கலரில் ரொம்ப அழகாக பொரிஞ்சு வந்தாச்சு. எண்ணெயும் ரொம்ப க்ளீனாக இருக்குது. பாருங்கள், எத்தனை அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இதில் துளி கூட எண்ணெய் கிடையாது. ரொம்பவே ட்ரையாக இருந்தது. ஒன்றே ஒன்று சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்குது. இதோ பாருங்கள், இதை தனியாக பிரித்து காட்டுறேன். ரொம்பவே அழகாக இருக்குது. லீவில் இருக்கிற பசங்களுக்கு கட்டாயம் இந்த பாவ் பஜியை செய்து தந்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.